மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி நாங்கள் சின்ன இருக்கும் இருக்கும்போது இருக்கிற ஜென்ரேஷனோட பிஹேவியர் அவங்களோட நடவடிக்கை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட நடவடிக்கை பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது வித்தியாசம் இருக்கு இந்த உலகத்துக்கு நல்லதா கெட்டதா என்றது புரியல கெட்டது தான் இப்போ முன்னெல்லாம் ஒரு வீடு இருந்ததுன்னா அந்த வீட்டுக்கு வெளியே ஒரு பெரிய திண்ணை கட்டியிருப்பாங்க அந்த திண்ணையில் யாராவது வழிபோக்கம் படுக்கட்டும் அந்த திண்ணையில் படுக்கிறவனுக்கு ராத்திரி ஆனால் கொஞ்சம் சோறு போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு காலம் இருந்தது இன்றைக்கி திண்ணையெல்லாம் இடிச்சுட்டு கடையை கட்டி விட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி வாடறோம் அப்போது மனுஷனுடைய வேகம் ஆசையில் போயின்னு அதனால் ஒவ்வொரு காலகட்டமும் படிக்குது இன்றைக்கி இருந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு எட்டாவது ஏழாவது படித்தா போதும் எந்த வேலையும் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் படித்த உடனே வேலைங்க கட்சிக்கு இருந்தது இன்றைக்கி எம்ஏ கூட வேலை கிடைக்கல திருட ஆரம்பிச்சிட்டான் மாணவரெல்லாம் இல்லையா காலங்கள் அப்படி போய் நின்றுது அதனால காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்துக்கின்னு போகணும் இதை தான் வள்ளுவர் சொல்கிறார் வளர்த்தலும் மழித்தலும் வேண்டாம் உலகம் பழித்ததை அழித்து விடுனர் நீ இன்னும் தனியாக உனக்குன்னு ஒரு கோட்பாடு வச்சுக்காத பெற்றிக்கனா இன்ன வரைக்கும் தான் உதவும் அது உலகத்துக்கு ஓதுவாது உலகத்துக்கு உதவும்னா உலகம் எப்படி போதும் அது கூட நீ போய்டு உனக்கு பிரச்சனை இருக்காதுங்க அந்த மாதிரி வாழ கற்றுக்கோ அந்த காலத்து வாழ்க்கையே இந்த காலத்துக்கு வாழணும்னா முடியாது இப்போ நீ இவ்வளோ கஷ்டப்பட்ட வாழ்க்கையில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படிலாம் வந்து அடிபட்டு வந்தேன் நீ ஏன் கல்யாணம் பண்ண குழந்தை பார்த்துக்கண்ணே நீ கஷ்டப்பட்டியே நீ யோசிக்கணும் இல்லை நான் கல்யாணம் பண்ணின்ற ரெண்டு குழந்தைய பார்த்தா அது கஷ்டப்படுமே என்ன மாதிரி அதனால் எனக்கு கல்யாணம் வேணா குழந்தைக்குட்டி பார்க்க வேணான்னு நினச்சியா அப்போ உனக்கு தேவையானதை வரை நீ செய்துக்கிற இல்லை உலகத்துக்கு தேவையானது வரைக்கும் உலகம் செய்திருக்கும் அதனால் நீ வர்த்தப்படுற சந்தோஷப்படுறது இருக்க கூட மகாபாரத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் வந்து ஒரு லைன் சொல்லிருக்க சொல்லு அதாவது வந்து அதர் அதர்மத்தை நீ எதிர்க்கலைன்னா அது வந்து தர்மத்தை வந்து டிஸ்ட்ராய் பண்ணிடுவேன் சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க சரி இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும்போது நம்ம கண்ணுதிரை ஏதாவது ஒரு தப்பு நடக்கும் இல்லை அவங்க பேசுறது சரியில்லாம விரும்பும் ஏதாவது மோசம் போயிட்டுருப்பாங்க அது சில விஷயம் சில டைமில் வந்து நம்ம பார்த்து கண்டுக்காமல் போயிடும் சில டைம் நம்ம பார்த்து முதிர்ச்சி பண்ணுறோம் சில டைம் வந்து கேட்குறோம் ஸோ பலவிதமாக மனசு யோசனை போகுது அது எந்த அளவுக்கு தர்மமாக இருக்குது நம்ம வாழ்க்கையிலன்றது நீ ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா அதுவே பெரிய தர்மம் ஸ்ரீகிருஷ்ண சொன்னது அவர் கடவுள் அவர் சொல்கிறாரு பீஷ்மருனுடைய அம்புக்கு வந்து யாரும் தப்ப முடியாது அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்புக்கள் பீஷ்மருக்கு ஆனால் அர்ஜுனன் கூட வந்ததுன்னு பீ பீஷ்மர் செத்தால் தான் இந்த சண்டையை ஜெயிக்க முடியும் இல்லைன்னா அர்ஜுனன் பீமான் எல்லாரும் குணப்படுவான் பீஷ்மர் அப்போ இது இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைக்கு வந்துடுச்சு இதில் நான் இறங்கலைன்னு சொன்னால் இவனுங்க எல்லாமே காலி மகாபாரதமே காலி அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டார் கிருஷ்ணர் இறங்கினார் இது மாதிரி நீ சாவை ஏற்றுக்கணும் அதனால் நீ ஏற்றுக்க மறுக்கிற உன்னை கொ என்னை கொல்ல முடியாது அப்படின்னா நான் கொல்ல முடியும் என்னால் கொல்ல முடியும் நீ ஆயுதம் ஏந்த பண்ண எனக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை என்னால் கொல்லக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னார் அப்போது பீஷ்மர் ஓடுற அம்பெல்லாம் கண்ணனை ஒன்றும் பண்ணலை ஆனால் நீ போய் மடக்க பொண்ணை குத்து குத்துரை கத்தி ஒன்று இறங்காத இருக்குமா கண்டிப்பாரு அந்த மாதிரி வீணான பிரச்சனைக்கெல்லாம் போய் மாட்டாத சரி பண்ணிப்பாங்க நான் பெரிய தர்மம் வாழ்னேன் கண்ணை அவர் கடவுள் அவர் அவர் தடுக்க முடியும் உன்னால தடுக்க முடியாது அதனால உன் வாழ்க்கையை நீ சீர் பண்ணிக்கணும் போ ஊரை சீர் பண்ண உன்னால முடியாது அதனால பகவத்கீதையில் சொன்ன கிருஷ்ணனுடைய உபதேசத்தை நம்ம வாழ்க்கையில் எடுத்துன்னு வாழ முடியாது இனிய வாழ்க்கை என்னவா அவசர உலகம் இது இந்த அவசர உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நீ வாழ்ந்து ஆனால் நீ ஒழுக்கமா வாழ கற்றுக்கும் அதுவே நீ செய்யற தர்மம் பண்ண பத்து ரூபா சம்பாதிச்சு அஞ்சு ரூபா அடுத்தவனுக்கு ஒன்று கூடு அதுதான் தர்மம் ஒருத்த சண்டை போடுறது போய் தடுக்கிறது தர்மம் இல்லை அது பலவான்கள் பண்ணுற வேலை நம்ம குடும்பஸ்தனுக்கு அது வானா குட்டி தான் உன்னை நீ போய் மடக்க போன சண்டை போட்டு இன்னும் போயிடுவான் நீ போய் மாட்டிங்க செத்து போடுவோம் முன்னாடி புழு நடுவோம் தனியாக நின்றுடும் அதனால் இந்த வீண் பகவத்கீதையெல்லாம் எடுத்துக்காதே உன் வாழ்க்கையை எடுத்துக்கணும் வாழை கற்றுக்கும் ரொம்ப சராசரியான வாழ்க்கையில் எப்படி வானன்றது எப்பொழுதும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும் எது சரி எது தப்பு ஒரு நேரம் நமக்கு சரியாக சரியில் செஞ்ச ஒரு விஷயமே கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா இதை செய்யாமலே இருந்திருக்கலாமே இதை செய்யாமல் இருந்தால் அப்படி நடந்திருக்காதே அப்படின்னு திரும்பவும் அதே தான் கேள்விப்போம் இப்போ செய்ய சொன்னதும் மனம்தான் திரும்பி செஞ்சதுக்காக வேதனை போகிறதும் அதே மனம்தான் நம்ம உலக வாழ்க்கையில் யாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக நாம் இங்கே வரலை நமக்கான வாழ்க்கையை இறைவன் கொடுத்துருக்குறான் அதை பரிபூர்வமாக ஆண்டு அதை முடிக்கிறதுக்காக மட்டும்தான் இங்கே வந்துருக்கோம் ஆனால் நடைமுறையில் நாம் அப்படி பார்க்குறோம்னா அப்படிலாம் இல்லை யாருக்கும் வந்து நமக்கு எதுக்காக வந்தோம் ஏன் வந்தோன்ற நோக்கம் யாருக்குமே தெரியாது ஐயா மாதிரி குருமார்கள் வந்து நமக்கு நீ எதுக்காக வந்த நீ போகிற வழி கரெக்டாக அப்படின்னு சொல்லி வழியை நெறிப்படுத்தும் போது மட்டும்தான் சரி புரியுதா கரெக்டாக நெறி நெறிப்படுத்தினா மட்டும்தான் நமக்கு வாழ்க்கைனா என்ன அந்த வாழ்க்கை எப்படி வாழுறது அப்படின்றது ஒரு வழி நமக்கு ஒரு தீர்வே கிடைக்கும் அது வரைக்கும் நமக்கு சரியான தீர்வு கிடைக்காது நம்ம போகிற கோப்பெல்லாம் போயின்னு இருக்கோம் இப்போ போகிற கோப்பெல்லாம் போனால் என்ன ஆகன்னா வாழ்க்கையில மனுஷனுக்கு அவமானம்தான் நிஞ்சம் மான அவமானங்களுக்கு புற கண்டிப்பா வந்தே தீரும் அதுவும் யாருக்காக வரும்னா ஒழுக்கமா யாரெல்லாம் வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க நான் நல்லபடியாக வாழணும் நல்லவனாக வாழணும் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்களுக்கு தான் நிறைய சோதனைகள் வரும் ஆனால் போகிறவங்க இந்த பாதையில் போனால் இப்படி தான் இருக்குன்ற அந்த தெளிவு இருக்கணும் தைரியமாக இருக்கணும் காட்டுக்கு போகிறது முடிவு பண்ணிட்டா அங்கே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சாமர்த்தியம் இருந்தால் தான் நான் காட்டுக்கு போகணும் நானே ஒரு பயந்தாங்கவதி ஊர்லேயே இருக்கலாம் ஆனால் காட்டுக்கு போகணும்னு எனக்கு ஆசை வந்துச்சு அப்படி காட்டில் போனால் தினம் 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 செத்து செத்து பிழைக்கிற மாதிரி ஆகிடும் அப்போது நல்லவங்களா வாழது இந்த காலத்தில் முடியாத காரியம் இல்லை வாழறதுக்கான வழி தெரியணும் என்னென்னு தெரியணும்னா தைரியமாக இருக்கணும் தைரியமாக யாருக்கெல்லாம் இருக்க முடியும்னு தோணுதோ அவங்க மட்டும்தான் இங்கே ஒருத்தமாக வாழ முடியும் இல்லைன்னா இந்த உலகம் அவங்கள வாழவே விடாது அதுக்கான வாய்ப்பை கொடுக்க கொடுக்காது ஏன்னா அவங்களாம் பழைக்க தெரியாதவங்க அதனால் இந்த வாழ்க்கையே நாம் எப்போவுமே ரொம்ப கவனமாக ஆகணும் அதுக்கு தான் ஐயா ஆண்டவனை பற்றி பேசல கடவுளை பற்றி பேசலை எப்போவுமே மனுஷனை பற்றி தான் பேசியிருக்காங்க காரணம் என்னன்னா ஐயா தான் நிறைய தடவை கொண்டிருக்காரு ஆண்டவனை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை நமக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் பேர் பேசிட்டாங்க நாம புதுசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை ஆனால் எப்பவுமே குறை உள்ள மனுஷன் கடவுள் குறை யார்கிட்ட இருக்குதுன்னா கடவுள்கிட்ட இல்லை மனுஷன்கிட்ட மட்டும்தான் அதுவும் அவங்களோட மனசுலதான் தான் இப்போ அந்த மனசுல இருக்கிற குறையானது தீர்ந்து போச்சுன்னு சொன்னா போற வழியில போய்கிட்டே இருக்கலாம் அங்க எந்த தடையுமே இருக்காது சரிங்களா அதுக்கு ஐயா மாதிரி குருமார்கள் வேணும் இந்த உலகத்துல மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே சக்தி இறை சக்தியா வந்து உதிச்சவங்க தான் நம்ம குருமார்கள் அதுவும் உண்மையான குருமார்கள் அருணகிரி நாதர் வாழ்க்கையில செய்யக்கூடிய ஆதரவு தவறுகள் எல்லாம் செய்கிறாரு எப்படிலாம் மனுஷன் வாழக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அப்படிலாம் வாழ்ந்து அனுபவிக்கிறார் ஏன்னா தன தன்னோட இன்பம் அதுதான் முன்னிலைப்படுத்துகிறார் தான் நினைச்சதை செய்யணும் தனக்கு எது சந்தோஷமோ அதை மட்டுமே செய்யணும் அது பாவமாக புண்ணியமா எந்த கேள்விக்கும் இடமில்லை அப்படி ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்க்கை எப்பவுமே பெண்களுக்கு மேலே மோகம் ஜாஸ்தி அவருக்கு ஃபுல்லாக அப்படியே வாழ்ந்துட்டார் ஏன்னா அப்படி வாழ்ந்த அப்படி வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு ஸ்ட்ரகிள் ஆகுது நாம் பெரிய மிகப்பெரிய தவறு போனோம் யாரு அவங்க அக்காவோட வடிவத்திலே அந்த தவறு நிறுத்துறதுக்கான ஒரு வழி கிடைக்கிது அவங்க அக்கா சொன்ன வார்த்தை அவர் நெஞ்சில் நெருப்ப வச்சா மாதிரி இருக்கு எவ்வளோ கேவலமாக நம்ம மாயிட்டமாக இனிமேல் இந்த உயிரானது நமக்குள்ளே இருக்கக்கூடாது நாம நம்ம உயிரை மாய்ச்சிக்கலாம் என்ன பண்ணாரு நேராக திருவண்ணாமலை கோபுரத்து மலை ஏறி மேலேருந்து குதிக்கிறாரு குதிச்சவரை யார் காப்பாற்றுறாரு முருகப்பெருமான் காப்பாற்றுறார் முருகப்பெருமான் காப்பாற்றுறாருன்னா அது பக்தி உண்மையிலே அவர் முருகப்பெருமான் தான் காப்பாத்திருப்பாரா காப்பாத்தி என்ன பண்ணிடலாம் முருகப்பெருமான் தெய்வம் தெய்வம் காப்பாத்தினா கையோட அருமதி நகர கூட்டணி சொர்க்கத்துக்குள்ள போயிருக்கணும் திருப்பி இங்க பூமியில ஏன் போட்டு போனோம் வாய்ப்பு இல்லை தானே அப்போ கதைகளுக்காக பக்தி பக்தியில வந்து நிறைய விஷயங்கள சொல்ல முடியாது அப்ப எது நடந்தாலும் ஒரு வாழ்க்கையில மனுஷனுக்கு டேனிங் பாய்ட்டுன்னு ஒன்று இருக்குது திசை திருக்க ஓடக்கூடிய சக்தி ஒன்று வந்ததுன்னா அது தெய்வம் தெய்வம் தாப்பா வந்து காப்பாத்துச்சு அப்படின்னு எல்லாத்தையும் தெய்வத்து மேல போடுவாங்க ஆனா இவரோட வாழ்க்கையில என்ன நடக்குது இருந்தாரு காப்பாத்தினரு காப்பாத்தினர் கையோட போட்டும் போயிருந்தா முக்திவா அதோட முக்தி தெரிய வேண்டிய வேலை கிடையாது அவரு அறுபதாயிரம் பாட்டு எழுதினாரு அதுக்கான வேலையே கிடையாது நான் வந்தவர் என்ன பண்ணாமல் சும்மா இரு சொல்லார அப்படின்னு போயிட்டாரு அது யார் சொல்லுவா கடவுளுக்கு அந்த வேலை காப்பாத்தின கடவுளை கையோட கூட்டு போவோம் உபதேசம் பண்ணிட்டு போறாருன்னா அப்ப அவங்க முருகனா வரல முருகன்றவன் குருவா வந்து ஏன்னா இந்த உலகத்துல தெய்வத்துக்குன்னு தனியா ஒரு வடிவமே கிடையாது யாரும் பார்க்கல உலகம் முழுக்க சிவா சிவா சீவான் கும்பிடுறாங்க யார் சிவனை பார்த்தாங்க ஒருத்தர் கூட பார்க்கவே இல்லை யாரும் சொன்னதா கிடையாது ஆனா அப்படி ஒரு தெய்வம் இருக்குது அப்படி ஒரு தெய்வம் இருந்தால் அது எந்த வடிவத்துல வரும்னா ஐயா மாதிரி இருக்கிற உண்மையான குருமார்கள் வடிவத்துல மட்டும்தான் வரும் இந்த உலகத்துல எத்தனை குருமார்கள் உண்மையான குருமார்கள் இருக்கிறாங்களோ அவங்களோட வடிவம் எல்லாம் அந்த இறைவனோட வடிவம் தான் இறைவனுக்கும் தனியா ஒரு வடிவம் கிடையாது அப்போ காப்பாற்றணும் மனுஷனை கரை சேர்க்கணும்னா அது குருமுகமாக வந்தால் மட்டும் தான் அங்கதான் பயிற்சி கிடைக்கும் எந்த மனம் வளர்ந்ததோ ஐயா சொல்லுவாங்க நீ எங்க பாவம் பண்ணியும் அங்கதான் நீ அடிக்கணும்பா பாவம் பண்ணது ஒரு இடம் அடிக்கிறது காசியில போய் அடிச்சோம்னா பக்கத்து ஊர்ல பாவம் பண்ணிட்டு பசேரி போய் காசியில போய் எங்க அழியும் அப்ப யாருக்கு எங்க நாம பாவம் பண்ணமோ அவங்களுக்கு அந்த இடத்துல அதை சரி பண்றதுக்கான நிவாரணத்தை தேட நான் மட்டும்தான் பாவம் மாறி அப்ப முருகப்பெருமான வந்துட்டு சொல்லிட்டு போயிட்டாரு திரும்ப காட்சிகள் எப்ப கிடைக்குது அப்படின்னா பன்னெண்டு வருஷம் தான் அவருக்கு காட்சியை கொடுக்குறாங்க சரிங்களா அவரே இடையில திரும்ப வேலை குழம்புறாரு நீ பாருங்க வந்த நீ பார்த்து சொல்லிட்டு போயிட்ட என்ன போச்சு நான் படுற வேதனை எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு அவரோட பாடலையும் சொல்றாரு நீ சொன்னது சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் நீ மருந்திலே சொல்லிட்டு போயிட்ட ஈஸியாக சொல்லிட்ட உன்னால முடியுது ஆனா நீ சொன்னதோட விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அம்மான்றாரு அம்மான்னா அதை அளவிடவே முடியலப்பா நீ சொன்ன விஷயத்த தான் தெரியுது நீ எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு அசால்ட்டா அப்படின்ற மாதிரி அவர் அதை அவ்வளோ பேர் பாராட்ட அப்போ யோகம் பண்றோம் முருகனே பாடம் கொடுத்த அருணகிரியே பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ணார் புரியுதுங்களா அப்போ அந்த பன்னெண்டு வருஷன்றது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான காலகட்டம் அந்த ஆரம்பம் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறோம் எந்த பாவனை இருக்கும் எந்த பாவனை சார்ந்திருக்கோம் உண்மையாக இருந்திருக்கும் அதுக்கப்புறம் அடி ஓத வாங்கும் போதே முடியலன்னு ஓடிடலாம் அந்த வரும்போது ஒரு ஈடுபாட்டோடு தான் வந்திருப்பாங்க அந்த உண்மை இருக்குதுன்னு புரிஞ்சா வந்திருப்பாங்க அதே பாவனையில் அந்த பன்னெண்டு வருஷத்தை ஒரு மனுஷன் பூர்த்தி பண்ணால் அது அவங்களுக்குள்ள கும்பாபிஷேகம் பண்ண மாதிரி கணக்கில் வந்து அது பூரண முக்கியம் ஆகிடுவாங்க அப்போ யோகம் பண்ணுற எல்லாரும் இந்த விஷயத்த சாமி நல்லா பாடம் பண்றேன் சாமி மூணு வேலை பாடம் பண்றேன் சாமி நான் ஏன் சாமி இன்னும் பழுக்கலை பழுக்கலை படுத்துட்டா இங்க வாழ வேண்டிய அவசியமே இல்லை ஆனால் வாழணும் தான் வந்தோம் சாமி வாழணும் தான் வந்து ஏன்னா பாடம்லாம் வாங்கி பயணம் பண்ணதுன்னா ஒரு நாலஞ்சு வருஷம் மிஞ்சி போன ஒரு பத்து வருஷம் ஆனால் எனக்கு தலையெழுத்துனோட எழுதுந்தே அம்மா வயதுல இருக்கும்போதே எழுதிதான் அப்போ அதையும் நான் அனுபவித்தால் மட்டும்தான் இந்த பிறகுலேருந்து நான் தப்பிச்சே போக முடியும் குருமார்கள் எல்லாரும் அதை தான் பண்ணாங்க அவ்வளோ பெரிய மகான் கமல அவருக்கு ஏன் அந்த நோய் வரணும் அப்படின்னா ஏன் எல்லாரும் சீர்த்தாரு எவ்வளோ பேரோட கவலைகளை அந்த பார்வையில பேச்சு இல்ல ஒன்றும் இல்லை அந்த பார்வை ஒன்னாலேயே அழிக்க தெரிஞ்ச அந்த மகானால தனக்குன்னு ஒண்ணு வந்த பண்ண முடியல ஆனால் பண்ண முடியாதுன்னு இல்லை பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு அவங்க அந்த தவ வாழ்க்கை முடிஞ்சு போடும் இந்த தவ வாழ்க்கையில வர பலனை சுயநலத்துக்காக யாரும் பயன்படுத்தினா அவங்கள கொண்டு வந்து கீழத்துக்கு போட்டு அதுக்காக தான் ஊருக்கெல்லாம் பண்ணக்கூடிய அவங்களால தனக்கு எதனா ஒரு பண்ணிக்கவே மாட்டாங்க ஏன்னால் இதையெல்லாம் அந்த கர்மம் அழிச்சால் மட்டும்தான் இன்னொரு பிறவி இல்லாத ஒரு நிலைக்கு போய் சேருவோம் அது அதுதான் முக்தி அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்யானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்